ஓம் சக்தி. தமிழகத்தில் மீண்டும் காளா பிடாரி அருளாட்சி மலர்கின்றது. திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாபிடாரி கோயிலை வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் நாம் மீண்டும் அமைத்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் எங்கெல்லாம் காளாபிடாரி சிலைகளுடைய வடிவங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று வணங்கி கொண்டிருக்கின்றோம். இன்று 8/6/2024 அன்று லால்குடி சிவன் கோயில் வளாகத்தில் இருக்கின்ற காளாபிடாரி சிலையை உங்கள் கண்முன்னே காட்டுகின்றோம். மாலை 5 மணி அளவில் 8/6/2024 சனிக்கிழமை மாலையில் இந்த காளாபிடாரியை நாங்கள் கண்டு வணங்குகின்றோம். காளாபிடாரி தமிழகத்தினுடைய ராஜகுல மாதா. பல்லவர்களும் முத்தரையர்களும் இணைந்து தமிழகத்திலே அறவழியில் ஆட்சி செய்தவர்கள். குடவரை கோயில்கள், கோட்டைகள், கற்றளி கோயில்கள் இவற்றிலெல்லாம் தனித்த பாணியை கொண்டவர்கள்தான் முத்தரையர்களும் பல்லவர்களும். அவர்கள் போற்றி வணங்கியது காளாபிடாரியை. அதனால்தான் அவர்கள் தமிழகத்திலே ஒரு நல்லாட்சியை, அறத்தின் ஆட்சியை அவர்களால் வழங்க முடிந்தது. அந்த தாயை தான் இன்றைக்கு லால்குடி சிவன் கோயிலிலே கண்டு வணங்கினோம். எப்படி லால்குடிக்கு காளாபிடாரி சிலை வந்தது? இரண்டாம் நந்திவர்மனை திருப்பந்துருத்தியிலும் கண்டியூரிலும் நாம் பாதுகாப்பாக வைத்திருந்தோம். அதன் பிறகு அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற போது லால்குடி கூகூரிலே அவரை பாதுகாப்பாக நாம் வைத்திருந்தோம். அப்பொழுது அவர் அடைக்கலம் காத்தா வாய்க்கால் என்று நம்முடைய கூகூர் மக்களுக்காக, முத்திரையர்களுக்காக ஒரு நீர் மேலாண்மை திட்டத்தின் அடிப்படையிலே ஒரு வாய்க்காலே நமக்கு அமைத்து கொடுத்தார். அவர் வணங்குவதற்காகவும் அவரை பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர்கள் பேரரசர் பெரும்பிடுகு முத்திரை சூரன்மாறன் ஆகிய இருவரும் வணங்குவதற்காகவும் லால்குடியிலே கூகூர் பகுதியிலே காளாபிடாரி சிலையை இரண்டாம் நந்திவர்மனும் பேரரசு சுரன்மாறனும் வணங்கினார்கள். ஆட்சி மாற்றம், காட்சி மாற்றத்திற்கு பிறகு அழிவுற்ற பிறகு அந்த காளாபிடாரி சிலையை நல்லுள்ளம் கொண்ட ஆன்மீக மெய்யன்பர்களால் லால்குடி சிவன் கோயிலே இன்றைக்கும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. பேரரசரும் வணங்கிய சிவலிங்கம் லால்குடி சிவன் கோயில் வளாகத்திலே முத்தரையர் குறியீட்டோடு அந்த சிவலிங்கமும் அங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த பூமி பந்து இருக்கின்ற வரை முத்தரையருடைய வரலாற்று எச்சங்கள், அடையாளங்கள் தொடரும். காளாப்பிடாரியுடைய ஆசியோடு முத்தரையர் வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் திருநயமத்தில் காளாப்பிடாரி கோயிலை நாங்கள் மீட்டுருவாக்கம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் காளாப்பிடாரி வரலாறு உங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி நேமம் ஊராட்சியில் பேரரசுடைய குலதெய்வம் காளாப்பிடாரி கோயிலை நாங்கள் புனரமைத்து வருகின்றோம். தலைமைச் செயலாளர், முதல்வர், அமைச்சர், இந்து அறநிலையத்துறை ஆணையர், தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைவர்களிடத்திலுமே அந்த திருக்கோயிலை அரசாங்கமே கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை மனு விடுத்தோம். ஆனால் இன்று வரை அவர்கள் செவிசாய்க்கவில்லை. ஆனால் பேரரசருடைய பேரப்பிள்ளைகளாகிய நீங்கள், இரத்த உறவுகளாகிய நீங்கள் அந்த கோயிலை அமைப்பதற்கு ஒத்துழைப்பு தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பணியை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். ஒத்துழைப்பு தாருங்கள். வரலாற்று மீட்டுருவாக்கம் அடிப்படையில் காளாப்பிடாரி கோயிலை அமைப்போம். நன்றி.